இந்தியா மீது அமெரிக்கா தரப்பிலிருந்து அதிக அளவிலான வரி விதிக்கப்பட்டிருப்பது பல தரப்பிலிருந்தும் கடும் விமர்சனங்களை பெற்று வருகிறது. இதற்கு எதிராக அமெரிக்காவிலுமே சில குரல்கள் எழுந்து வரக்கூடிய நிலையில் இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் விளக்கம் அளித்து பேசியிருக்கிறார். இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த வரி விதிப்பு சம்பந்தமாக ட்ரம்ப் இப்போ என்னென்ன சொல்லியிருக்காரு, விரிவா பதிவு பண்ணுங்க.
அதாவது இந்தியா எங்களிடம் அதிக அளவிலான வர்த்தகம் செய்கிறது எனவும், ஆனால் அமெரிக்கா இந்தியாவுடன் குறைந்த அளவிலான வர்த்தகம் மட்டுமே செய்கிறது. இதற்கு என்ன காரணம்? இந்தியா அமெரிக்காவுக்கு அதிக அளவிலான வரியை வசூலிக்கிறது, இதுதான் மிக முக்கியமான காரணம் என்கிற ஒரு விளக்கத்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 50% வரி விதித்திருக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் முடிவுக்கு பல்வேறு தரப்பிலும், இன்னும் சொல்ல போனால் அவருடைய சொந்த கட்சிக்குள்ளேயே எதிர்ப்புகள் எழுந்து வரும் நிலையில் மக்கள் சிந்திக்க சில உண்மைகள் என்ற தலைப்பில் அந்த விளக்கத்தை அளித்திருக்கிறார். அதாவது இதுவரை இந்தியாவுடன் அமெரிக்கா அதிக அளவிலான வர்த்தகம் செய்து வருகிறது எனவும், அதே சமயம் நாம் இந்தியாவிடம் குறைந்த அளவிலான வர்த்தகத்தை மட்டுமே செய்து வருகிறோம் என்பதை சிலர் அறிந்திருக்கிறார்கள் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மற்றொரு வகையில் சொல்ல போனால் இந்தியாவினுடைய மிகப்பெரிய கிளையண்ட், அதாவது மிகப்பெரிய வாடிக்கையாளராக நாம் இருக்கிறோம். இருந்தாலும் நாம் இந்தியாவிற்கு குறைந்த அளவில் மட்டுமே விற்பனை செய்கிறோம். இதற்கு என்ன காரணம் என்றால், மற்ற எல்லா நாடுகளையும் விட இந்தியா நம் மீது அதிக அளவிலான வரியை வசூலிப்பதுதான் காரணம் என குறிப்பிட்டிருக்கிறார். இது முற்றிலும் ஒருதலை பட்சமான நடவடிக்கை மட்டுமின்றி இந்த நடவடிக்கை பல ஆண்டுகளாக தொடர்ந்து வருகிறது எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நம்மால் இந்தியாவிடம் அதிக அளவில் வணிகம் செய்ய முடியாததற்கான காரணம் இந்தியா மற்ற எல்லா நாடுகளையும் விட அதிக அளவிலான வரியை வசூலிப்பதுதான் காரணம் என குறிப்பிட்டுள்ள அவர், இது முற்றிலும் ஒருதலை பட்சமான பேரழிவு என குறிப்பிட்டிருக்கிறார். இது மட்டுமின்றி இந்தியா அதிக அளவிலான கச்சா எண்ணெய் மற்றும் ராணுவ பொருட்களை ரஷ்யாவிடமிருந்துதான் வாங்குகிறது, அமெரிக்காவிடமிருந்து குறைந்த அளவிலான பொருட்களை மட்டுமே வாங்குகிறது. தற்போது அவர்கள் முற்றிலும் வரியே இல்லாமல் பொருட்களை விற்பனை செய்ய முன்வருகிறார்கள். ஆனால் அது தாமதமாகி வருகிறது. இதனை பல ஆண்டுகளுக்கு முன்பே செய்திருக்க வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை தெரிவித்திருக்கிறார்.
அதாவது இந்தியாவின் மீது கூடுதல் வரியை விதிப்பதற்கு ட்ரம்ப் சொன்ன மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று, இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்குகிறது, அதனை சுத்திகரித்து அதிக கொள்ளை விலையில் மற்ற நாடுகளுக்கு விற்பனை செய்கிறது. எனவே அபராதமாக மேலும் ஒரு 25% நான் வரியாக போடுகிறேன் என ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். ஆனால் இன்றைய விளக்கத்தில் அது குறித்து அவர் எதையுமே குறிப்பிடவில்லை. அவர் சொல்லக்கூடிய காரணங்கள் எல்லாம் இந்தியா நம்மிடம் குறைந்த அளவில் வர்த்தகம் செய்கிறது, நாம் அவர்களிடம் இந்தியா நம்மிடம் அதிகம் வர்த்தகம் செய்கிறது, நாம் அவரிடம் குறைவாக செய்கிறோம், இந்தியா நம் மீது அதிக அளவிலான வரியை வசூலிக்கிறது என்று ஒரு தன்னிலை விளக்கம் போல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்த விளக்கத்தை அளித்திருக்கிறார். குறிப்பாக இன்று காலை ரஷ்ய அதிபர் புடினுடன் பிரதமர் மோடி சந்திப்பு, சீன அதிபருடன் அவர் அதிக அளவிலான நெருக்கத்தை காட்டுவது உள்ளிட்ட பல்வேறு உலகளாவிய சூழல்களுக்கு மத்தியில் ட்ரம்ப் தாமாக முன்வந்து இத்தகைய ஒரு விளக்கத்தை அளித்திருக்கிறார். இன்று காலை கூட ட்ரம்பினுடைய வர்த்தக ஆலோசகராக இருக்கக்கூடிய பீட்டர் அவர்கள் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்குவதால் பிராமணர்கள் மட்டுமே பயன்பெறுகிறார்கள் என்று ஒரு சர்ச்சையான ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். காலை அவ்வாறு தெரிவித்திருந்த நிலையில் தற்போது ட்ரம்ப் இது போன்ற ஒரு மற்றொரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். உண்மையில் ட்ரம்ப் சொல்வது போல தற்போது இந்தியா அமெரிக்க பொருட்களுக்கு வரியை முற்றிலும் குறைக்க முன்வந்திருக்கிறதா இல்லையா என்பது தெரியவில்லை. அது குறித்து இந்திய அரசு தான் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும். இருந்தாலும் ட்ரம்ப் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அதாவது தற்போது முற்றிலும் வரியை குறைக்க முன்வந்திருக்கிறார்கள், ஆனால் அது தாமதமாகி வருகிறது, இதனை பல ஆண்டுகளுக்கு முன்பே செய்திருக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தையும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார்.
ரைட், நன்றி ரமேஷ்குமார் உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.